உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகி உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி ஏற்படும். Parigaramum Palangalum என்ற இந்த உலக பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற அற்புதமான தொடரிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சகட தோஷம் விலகி சகட யோகம் பெற. ஒரு சிலரது வாழ்வியில் எந்த ஒரு காரியத்திற்கு போனாலும் காரிய தடையும் தாமதமும் ஏற்படும். சங்கடங்களோடு வாழ்க்கையை தொடர்வார்கள். உறவுகளிடம் நண்பர்களிடம் உறவாடச் சென்றால் அவர்கள் விலகிச் சென்று விடுவார். பேருந்து நிலையத்தில் காத்து நின்றால் எப்பொழுதும் சரியான நேரத்திற்கு வந்து செல்லும் பேருந்துகள் கூட மிக தாமதமாக வரும். செல்ல இருக்கும் பயணத்திற்கு காரிய தடை ஏற்பட்டு விடும். இப்படிப்பட்ட தடை தாமதம் ஒருவருக்கு அடிக்கடி நேர்ந்தால் அவருக்கு சகட தோஷம் உள்ளவர் என்பதை அறியலாம். நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். திடீரென்று ஒரு ஆபத்தோ அல்லது விபத்தோ ஏற்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை தலைக்கீழாக மாறிவிடும். இன்னும் ஒரு பிரிவுக்கு பிறகு திரும்பவும் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வந்து விடுவார்கள். திரும்பவும் அவர்கள் இறங்கி விடுவார்கள். இது கிட்டத்தட்ட பரமபதம் என்ற ஒரு விளையாட்டை போன்று இருக்கும். ஏணியிலே அதிர்ஷ்டத்தின் காரணமாக ஏறி சென்ற அவர்கள் அதர்ஷ்டமின்மையின் காரணமாக பாம்பின் வாயிலே அகப்பட்டு மறுபடியும் பழைய இடத்திற்கு வந்து சேருவது போல எப்பொழுதும் இவர்களுக்கு ஏற்றமும் இருக்கும், இரக்கமும் இருக்கும். சகடை என்றால் வண்டி என்று அர்த்தம். அந்த வண்டியானது ஒரு சாலையில் ஓடிக்கொண்டிருக்கும் போது அங்கு இருக்கின்ற மேடு பள்ளங்களை தாண்டிதான் அந்த வண்டி செல்ல வேண்டும். அதுபோல ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்றமும் இருக்கும், இரக்கமும் இருக்கும், ஏமாற்றமும் இருக்கும், தடையும் இருக்கும், தாமதமும் இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் இதை சகட தோஷம் என்று கூறுகிறார்கள். அந்த சகட தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் முருகபெருமானை வணங்கி அவருடைய அருளாசியை பெற்று அருள் மிகு கரைமேல் முருகன், இந்த வகையான முருகன் கோவில் உங்கள் பகுதியில் இருந்தார் சஷ்டி திதி வரும் தினத்தன்று காலையிலே ஏழு மணிக்கு மேல் சென்று வழிபட வேண்டும். மதியம் நடையை சாற்றுகின்ற வரை, உச்சிக்கால பூஜை வரை ஆலயத்திலே அமர்ந்து தரிசனம் செய்ய வேண்டும். இவ்வாறு வணங்கி வந்த தொண்ணூறு நாட்களுக்குள் சகட தோஷம் விலகி சகட யோகமாக மாறிடும். உங்கள் பகுதியிலே அருள்மிகு கரைமேல் முருகன் ஆலயம் இல்லாவிட்டால் விருதுநகர் மாவட்டத்திலே வீரகுடி எனும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு கரைமேல் முருகனை வழிபட்டு வந்தார். சகட தோஷம் விலகி சகட யோகமாக மாறும். அப்படி இல்லாதவர்கள் இரண்டாவது பரிகாரத்தை அவர்கள் கடைபிடிக்கலாம். பதினெட்டு சித்தர்களை ஆட்கொண்டவர் யார் என்றால் முருகபெருமானே. அப்படி முருகபெருமானை ஒரு வாய்ப்பில் நீங்கள் வணங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் பதினெட்டு சித்தர்களை நினைவுபடுத்தி பதினெட்டு மெய்யெழுத்துக்களை அவர்களால் உருவாகின. நாட்டில் எத்தனை சித்தர் கோயில்கள் இருந்தாலும் அவர்கள் இந்த மெய்யெழுத்தில் அடங்கிய பதினெட்டு சித்தருக்குள் அடங்கியவர்கள். எனவே உங்கள் பகுதியில் ஏதேனும் ஒரு சித்தர் பீடத்திற்கு சஷ்டி தினத்தில் சென்று வழிபட்டு வந்தாலும் கூட இந்த சகட தோஷம் விலகி சகட யோகமாக மாறும். அருமையான இந்த பதிவு உண்மையில் உங்களுக்கு நன்மை செய்யும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. கேட்டு அனைவரும் பயனடையலாம். அதுபோல மாலையிலே ஆறு மணி அளவிலே ஒவ்வொரு நாளும் எளிய பரிகாரங்களை சொல்லி வழி நடத்துகின்ற Parigaramgalum Palangalum என்ற பகுதி வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் இதையும் கேட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையோ அந்த பிரச்சனை தீர மாற, அது கட்டுப்பட மட்டுப்பட அற்புதமான இந்த பதிவை கேட்டு அதன் வழிபடி இயங்கும் பொழுது எல்லா வல்ல முருக பெருமானின் கருணை உங்களை வந்தடைகிறது. உங்கள் பிரச்சனையும் மாயமாகிறது. சூரியனை கண்டு பனி விலகுவது போல உங்களுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் உங்களை விட்டு தூரமாகச் செல்லும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியிலே வேறொரு நல்ல பரிகாரத்துடன் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.